சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் ஆனந்த் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ.எம். முனிரத்தினம் கலந்து கொண்டு தமிழக அரசின் நிலையில்லா மிதிவண்டியை 134 மாணவர்களுக்கு வழங்கி சிறப்பித்தார். மேலும் மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ், சீருடை, புத்தகம், சத்தான உணவு, சைக்கிள் ஆகிய திட்டங்களை பயன்படுத்திக் கொண்டு மாணவர்கள் நன்கு படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதில் காங்கிரஸ் நகர தலைவர் கோபால், தொகுதி பொறுப்பாளர் ராஜா, ஊராட்சி ஒன்றிய தலைவர் தாமோதரன் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.
குறித்த நேரத்துக்கு வந்து பள்ளிக்கு வரணுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மிதிவண்டி வழங்குறாங்க. அதை நல்ல முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த அரசாங்கம் பொறுத்தவரையிலே, தமிழக அரசை பொறுத்தவரையிலே உங்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை இந்த பகுதியிலே உங்களுக்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். இலவச பஸ் பாஸ், இலவச சீருடை, இலவச புக்கு, புத்தகம் கூட இலவசம் கொடுக்குறாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன வசதி வேணும்னாலும் அரசாங்கம் செய்து கொடுக்குது. அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொண்டு 1000 ரூபாய் வந்து கிராமத்தில் படிக்கின்ற மாணவர்களுக்கு கிடைக்கும். அதே போல் இங்கே படிக்கின்ற 12ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெற்றவுடன், +2வில் தேர்ச்சி பெற்றவுடன் உங்களுக்கு மருத்துவத்திற்காக சிறிது நேரம் தான் என்னுடைய நேரத்தை.